நாகர்கோவில் மாநகராட்சியில் ஒன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பற்றாக்குறை வரவு செலவு அறிக்கை மேயர் மகேஷ் தாக்கல். தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடுகள் காலத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி மாதாந்திர கூட்டம் தடைபட்டிருந்தது. தேர்தல் ஆணையம் தேர்தல் கால தடைகள் நீக்கப்பட்ட பின்பு இன்று நாகர்கோவில் மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் முதல் நிகழ்வாக மேயர் மகேஷ் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். நிதிநிலை அறிக்கை புத்தகத்தை ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா பெற்றுக்கொண்டார். நாகர்கோவிலில் மாநகராட்சி மேயர் மகேஷ் நிதிநிலை அறிக்கை வெளியிட்ட பின் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு மாநகராட்சி நாற்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் பாஜகவைச் சேர்ந்த சரணூர் ரமேஷ் மேயரை நோக்கி உரத்த குரலில் நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்றுள்ள மோடிக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மேயர் மகேஷ் உடனடி பதிலாக நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுவை உட்பட இந்தியா கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றியை தேடித்தந்த தளபதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் இந்த மன்றம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது என்றார். உறுப்பினர்கள் அனைவரும் கையொலி எழுப்பி வரவேற்றனர். நாகர்கோவிலில் உள்ள அனைத்து வார்டு பகுதிகளுக்கு குடிநீர் முறையாக வழங்கப்படவில்லை என்ற பெரும்பான்மை கவுன்சிலர்கள் தெரிவித்த குற்றச்சாட்டுகளுக்கு மேயர் பதில் தெரிவித்தார். நாகர்கோவிலில் மாநகராட்சியின் ஐம்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர்களும் அவரவர் வசிக்கும் பகுதிகளில் குடிநீர் இணைப்பு வழங்காத இடங்களை பட்டியலிட்டு மாநகராட்சி ஆணையரிடம் கொடுக்க வேண்டும். ஆணையாளர் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரியிடம் அந்த பட்டியலை கொடுத்து குடிநீர் இணைப்பு வழங்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்வார். செயல்படாத வரி வசூல் மையங்கள் அனைத்தும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் மகேஷ் தெரிவித்தார். மாநகராட்சி கூட்டத்தில் துணை மேயர் மேரி பின்சி லதா, மண்டல தலைவர்கள் ஜவஹர், முத்துராமன், செல்வகுமார், கவுன்சிலர்கள் பங்கேற்றனர்.
நாகர்கோவில் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தேச வரவு செலவு திட்ட மதிப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான திருத்தப்பட்ட வரவு செலவு திட்டம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உத்தேச வரவு செலவு மதிப்பீடு குறித்த அறிக்கை. இந்த நிதியாண்டில் நாகர்கோவில் மாநகராட்சி அனைத்து பகுதி மக்களுக்கும் பரவலாக எல்லா அத்தியாவசிய வசதிகளும் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் சாலை வசதிகள், தெருவிளக்கு, மழைநீர் வடிகால், குடிநீர் விநியோகம் ஆகியவற்றிற்கு எல்லா வார்டுகளுக்கும் சமமாக முக்கியத்துவம் கொடுத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது.